பதவியில் இருந்தவர்கள் அவர்களிடக்கும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த அழைப்பு செய்திருக்கிறார். ஓரிரை குழு அழைத்திருக்கிறார். ரோமாபுரியின் சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் மன்னர், அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கடிதம் எழுதி ஓரிரை கொள்கையின் பக்கம் மாறும் என்று அழைத்திருக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில் நீங்கள் பார்க்கலாம். இன்னி அதுக பிதியாத்தில் இஸ்லாம் அஸ்லிம் தஸ்லம், நான் உன்னை இஸ்லாத்தின் கொள்கையின் பக்கம், ஓரிரை கொள்கையின் பக்கம் உன்னை நான் அழைக்கிறேன். நான் அப்துல்லாவினுடைய மகன் முகம்மது ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ்க்கு எழுதும் கடிதம் அப்படின்னு எழுதி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓரிரை கொள்கையின் பக்கம், இந்த இஸ்லாத்தின் பக்கம் நீ வாரும், அப்படி வந்து என்றா நீ பாதுகாப்பு பெறுவாய், உனக்கு 2 மடங்கு 2 தடவை அல்லாஹு தாலா கூலியை உனக்கு கொடுப்பான். நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், ஓரிரை கொள்கையின் பக்கம் நீ வரவில்லை என்று சொன்னால், கண்டிப்பாக அந்த குடிமக்களின் பாவமும் உனக்கு சேர்ந்து வந்துவிடும். ஓரிரை கொள்கையின் பக்கம் வாரும் என்று கடிதத்தின் மூலமாக அல்லாஹின் தூதர் அவர்கள் அந்த மன்னரை அழைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். வாருங்கன்னு ஓரிரை கொள்கையின் பக்கம் வர அழைத்திருக்கிறார். இது போன்ற பணிகளை நாமும் நம்முடைய ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கலாம். நம்ம சில விஷயங்களுக்கு கொடுக்கிறோம். வக்ஃபு சட்டம் அந்த பொதுவான விஷயங்களாக இருந்தால் ஜமாத்து தலைவர்களுக்கு கடிதத்தின் மூலமாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்க வாருங்க, நல்லது. ஓரிரை கொள்கைக்காக நம்ம அழைத்திருக்கிறோமா? ஒரு சில இடங்களில் ஆரம்ப காலத்தில் கொடுத்திருக்கிறாங்க. மௌலுது சீசன் வருகின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய இணை வைப்பு வரிகளை எல்லாம் சுட்டிக்காட்டி, இதை நீங்கள் பள்ளியில் வச்சு நீங்கள் ஓதாதீங்க, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்ற கடிதம் கொடுத்த சில சகோதரர்கள் உண்டு. அப்போ நம்மை சுற்றி எத்தனையோ ஜமாத்தினர்கள் இருக்கிறார்கள், சிரிக்கில் இருக்கிறார்கள் என்றால் நேரடியாகவும் தாவா பண்ணி கொடுங்க, எழுத்தின் மூலமாகவும் கொடுங்க. நம்மள்ட்ட நேரடியாக சொல்வதற்கு, பதில் சொல்வதற்கு அல்லது சிந்திப்பதற்கு பயப்படுபவன் அந்த கடிதத்தை படித்து பார்த்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தானே தெரியுதுன்னு உள்ளத்துக்குள்ள வந்துட்டா ஒரு இறை கொள்கையின் பக்கம் வந்துடுவான். அப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஜமாத்தினர்களுக்கு இந்த மாதிரி சிறுக்கான நடக்கக்கூடிய நேரங்களில், தர்கா கந்திரிகள் வருகின்ற நேரத்தில் அதனுடைய இதை கண்ணியமான முறையில், அழகிய முறையில் அவர்களுக்கு கடிதம் மூலமாக கொடுத்து ஓரிரை கொள்கையின் பக்கம் நம்ம அழைக்கலாம். அந்த மாதிரி தாவா பண்ணி நம்ம உளப்பூர்வமாக அவன்லாம் திருந்தவன் நாசமாக போறான், சரியும் தொலைஞ்சு போகிறான் அப்படின்னு நம்ம விட்டோமையானால் நம்ம திருத்த மாட்டோம், நம்ம அழைக்க மாட்டோம். நபிகளார் அப்படி நினைக்கல. எவ்வளவு பெரிய கொடியவனாக இருந்தாலும் அவனும் இந்த ஓரிரை கொள்கையின் பக்கம் வர வேண்டும், அவனும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று நபிகளார் எண்ணினார். அது மாதிரி நாமும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஜமாத்தினர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் கடிதத்தின் மூலமாக கொடுக்கணும். அடுத்து.